வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு கலாக்காயோடைய மருத்துவ பயன்கள் தான் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் கரிசா கரண்டஸ். இது அப்போசைனேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இதை தமிழில் கலாக்காய், கிளாக்காய் என்றும், ஆங்கிலத்தில் பெங்கால் கரண்ட், கரண்டஸ் பிளம், கிறிஸ்துவின் முள், கரோண்டா அப்படின்னும், மலையாளத்தில் கரக்கா, தெலுங்கில் பெட கலவி, மராத்தியில் கரவந்த், சமஸ்கிருதத்தில் கரமலா, கரமர்த்தகா அப்படின்னும் அழைக்கப்படுது. இது வறட்சியை தாங்கி வளரக்கூடிய புதர் போன்று படர்ந்து வளரும் ஒரு தாவரம். முட்டை வடிவ பச்சை நிற இலைகளும் அதன் அடியில் முட்களும் இருக்கும். கொத்தான வெண்மை நிற மலர்களையும் காய்கள் பச்சை நிறத்திலும், இதனுடைய பழங்கள் பழுக்க ஆரம்பித்தவுடன் கருப்பும் சிவப்பும் கலந்த நிறத்திலையும் சிவப்பு நிறத்திலையும் இருக்கும். காய்கள் புளிப்புச்சுவை உடன் இருக்கும். பழங்கள் இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையுடன் இருக்கும். பழங்களுக்கு நடுவில் கொட்டை இருக்கும். அதை நீக்கிட்டு இதை சுகர் சிரப்பில் ஊற வச்சு செர்ரி அப்படின்னு மார்க்கெட்டில் விற்கிறாங்க. எனவே இதற்கு போலி செர்ரி அப்படின்ற வேறு பெயரும் உண்டு. கலாக்காயை சிறுவர்கள் வந்து ரொம்ப விரும்பி உண்பார்கள். சங்க காலத்திலிருந்தே கலாக்காய் பயன்பாட்டில் இருப்பதற்கான இலக்கிய குறிப்புகள் உள்ளன. அதாவது நம் பழம் தமிழர்கள் இந்த கலாக்காயை வந்து ஊறுகாய் செய்து சாப்பிட்டுள்ளனர் என்பதற்கான குறிப்புகள் இலக்கியங்களில் உள்ளது. கலாக்காயுடன் உப்பு சேர்த்து ஊற வைத்து சாப்பிட்டால் அஜீரணம், பசியின்மை, நாக்கு ருசியின்மை, வாய்க்கசப்பு, கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படும் குமட்டல், மசக்கை வாந்தி ஆகியவை சரியாகும். கலாக்காயின் பூ, காய், வேர், பழம் அனைத்துமே மருத்துவ குணங்கள் கொண்டது. இந்த கலாக்காயில் vitamin C, vitamin A, vitamin B, கரையும் நார்ச்சத்து, காப்பர், கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம், மாங்கனீஸ் போன்ற சத்துக்களும் antioxidants, flavonoids, alkaloids போன்ற தாவர வேதிப்பொருட்களும் நிறைஞ்சிருக்கு. இதில் அதிக அளவு விட்டமின் சி இருக்கிறதுனால இது அயன் அப்சார்ப்ஷனை ஊக்குவித்து ஹீமோகுளோபின் லெவலை வந்து அதிகரிக்க உதவும். அதனால் அனீமியா வரவிடாமல் தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்து நோய்கள் வரவிடாமல் பாதுகாக்கும், பற்களில் உள்ள கரைகளை போக்கும், பல் ஈறுகளில் ஏற்படும் வீக்கம், இரத்த கசிவு ஆகியவற்றை சரி செய்து பற்களை பலப்படுத்தும். இதில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்தானது மலச்சிக்கலை போக்கும், ஜீரணத்தை ஒழுங்குபடுத்தும். இதில் இருக்கும் ஜிங்க் தலைமுடி வளர்ச்சிக்கும் தலைமுடி விரைவில் நரைக்காமல் இருக்கவும் இது உதவும். தைராய்டு சுரப்பியின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தும். கல்லீரலின் பணியை ஒழுங்குபடுத்தி அதன் சுரப்பை சீராக்கும். இதில் இருக்கும் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்றவை எலும்புகளை உறுதியாக்கும், இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவும், இருதய தசைகளை வலுவாக்கும். இதற்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால உடல் விரைவில் வயதான தோற்றம் அடைவதை தடுத்து இளமையை தக்க வைத்து கொள்ள உதவும். இதற்கு ஆன்டி டயபெட்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க உதவும். மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஹார்மோனான செரட்டோனின் அதிக அளவு சுரக்கச் செய்து மன அழுத்தத்தை போக்கி மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கச் செய்யும். தோல் நோய்கள், காயங்கள் போன்றவற்றை சரி செய்யும். உடல் வெப்பத்தை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை உண்டாக்கும். இதன் வேர்பொடி கருப்பையின் அழுக்கை நீக்கும், மாதவிடாயை ஒழுங்குபடுத்தும். இந்த கிலா பழங்களில் ஒரு அஞ்சு முதல் ஏழு எடுத்து அதில் இருக்கிற கொட்டையை நீக்கிட்டு அது கூட தண்ணீர் சேர்த்து அரைத்து அதனுடன் உப்பு சர்க்கரை சேர்த்து அருந்தலாம். இல்லைன்னா இந்த கலாக்காயை வந்து பச்சையாக உப்பு மிளகாத்தூள் தொட்டு அப்படியே கடித்து சாப்பிடலாம். இதை வந்து ஊறுகாய், ஜாம், ஜெல்லி போன்றவை தயாரித்தும் சாப்பிடலாம். இந்த கிலா பழங்களை அரைத்து முகத்தில் பூசி அரை மணி நேரம் கழித்து கழுவி வந்தால் முகம் பளபளப்பாகவும் இளமையாகவும் இருக்கும். இதனுடைய வேர் பொடியை அஞ்சு கிராம் அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி அதை அருந்தி வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகள் தீர்ந்து மாதவிடாய் ஒழுங்காகும். கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அனைத்தும் நீங்கும். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு மருத்துவ மூலிகையுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ரேவதி பெருமாள் சாமி. வாழ்க வளமுடன்.